SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அம்சா டெய்ரி ஃபார்ம் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மூன்று மாடுகளோட விற்பனை பதிவை முழுவதுமாக பாருங்கள். எந்த மாடு என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மூன்று மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகான ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு, அருமையான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்து மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல முகலட்சணம், அருமையான கலரு, நல்ல உயரம், கிளைமேட் நல்லா தாங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நம்ம மாடு நம்ம வந்து ஆல்ரெடி மாடு எங்கே இருக்குன்றது ஆல்மோஸ்ட் சொல்லிட்டோம். அம்சா டெய்ரி ஃபார்மில், அதாவது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கரூர்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 முதல் 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு 14 முதல் 15 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாடு நல்லா யதார்த்தமான மாடு, நல்லா அழுத்தமான மாடு, நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக அந்த மாடு அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக ஒரு 14-15 லிட்டர் கறவை கொடுக்கும். இந்த கறவையும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ல கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாணியத்தில் நல்ல சூப்பரான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அதே போல் கிளைமேட் அருமையாக தாங்குங்க. எந்த ஏரியா கிளைமேட்னாலும் ஈஸியாக தாங்கிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 62,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 15 நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் டெலிவரிக்கு அப்படின்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் மொத்தமாக 3 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. எந்த மாடு என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் நம்ம வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த மாடு பிடிச்சிருக்கோ டிரான்ஸ்போர்ட் வசதிக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக பிக் பண்ணிக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடு. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கறவை கொடுத்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு 18 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ரெண்டு மாடுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் அதோட தூக்கலான மாடு, கறவை கூட வரக்கூடிய மாடுங்க. ரெண்டுமே ஒரே டைப் மாடு, பழைய வர்க்க ஜெர்சி மாடுகள், நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுகள். மாடு நோட்டம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சும்மா அப்படி மாட்டை பார்த்தாலே சொல்லுவாங்க எந்த அளவு கறவை வரும் அப்படின்றது. நல்லா அழுத்தமான மாடு.
அதாவது குறைந்த தீவன செலவில் அதிக கறவை திறனில் நல்ல ஜெர்சி மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இரண்டு மாடுகளுமே நம்ம வந்து தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. மொத மாடு ஒரு 14-15 லிட்டர் கறவை திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். இந்த மாடு நிச்சயமாக 18 லிட்டர் குறை இல்லாமல் கறக்குன்றாங்க. இந்த 18 லிட்டர் கறவைக்கு இந்த மாடு இந்த உயரத்துக்கு நல்ல கறவை திறனாக நம்ம எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக குறைவான தீவன செலவில் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். கிளைமேட் ரொம்பவும் சூப்பராக தாங்கும். மாடு நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. அதே மாதிரி பால் ஃபேட்டு அடிச்சுக்க முடியாது, நல்லா வேறு லெவலில் நல்லா குழ குழன்னு இருக்குன்றாங்க. ஒரு 10 ரூபா கூட வைக்கலாம் பால் ஃபேட்டு பொறுத்தளவுக்கு. பொதுவாகவே லாங்லேருந்து மாடு வருதுன்னா 2 மாடாக எடுங்க, இல்லை 3 மாடாக கூட எடுக்கலாம். அப்படி 3 மாடாக எடுக்கிறீங்கன்னா 10,000 ரூபா வண்டி வாங்கினா அதை டிவைட் பண்ணால் ஒரு 3,000 ரூபாவில் ஒரு மாட்டு வாடகை முடிஞ்சிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்தளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. கண்ணுன்றதுக்கு கண்டிப்பாக ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. செம்மையாக மடி எடுக்கும். நல்ல நோட்டமான மாடு, நல்ல அழுத்தமான மாடுங்க. நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாடும் அமைஞ்சிருக்கும். 18 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. இரண்டு மாடுகளுமே கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 79,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 62,000, இரண்டாவது மாடு 79,000. மாட்டில் குறை சொல்கிறதுன்னு எதுவுமே கிடையாதுங்க. விலை மட்டும் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கலாம். இது நம்மளோட ஒப்பீனியன். நல்ல அருமையான மாடாக இரண்டுமே அமைஞ்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைத்து மக்களுக்கும் சொல்லிக்கிறோம். மாடுபிடி வீரர்கள் சேஃபாக மாட்டை பிடிக்கலாம். ஸோ உங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. இதை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இதை வந்து இந்த வீடியோ மூலயமா தெரிவிச்சுக்கிறேன். கடைசியாக ஒரு மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு 2 வருட வயதுடைய ஒரு ஜெஸ்ஸி கிடாரிங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 24,000 ரூபா சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வீடியோவில் பார்த்த 3 மாடுகளுமே சுழி சுத்தம்தான். நல்ல கறவை திறன் கொண்ட 2 மாடுகள் மற்றும் ஒரு நல்ல பால் வர்க்கமான ஒரு ஜெஸ்ஸி மாடு. ஸோ இது மூன்றுமே நம்ம வந்து விற்பனை பதிவாக பார்த்துருக்கோம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை 24,000. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ உங்களோட ஒப்பீனியன் போல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் மாட்டை புக் பண்ணீங்கன்னா கூட நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு கோயிலை சுற்றுறதுக்கு உங்களுக்கு தேவையான மாடு இங்கிருந்தே நாம் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.